அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் கைஸ். இந்த வீடியோவில் நீங்கள் ஆன்லைனில் ஒரு Strong ஆன ஒரு பிஸ்னஸ் ஒன்று டெவலப் பண்ணி எடுக்கிற உங்களுக்காக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பெசிவ் இன்கம் ஸ்கீம் ஒன்று எப்படி டெவலப் பண்ணி எடுக்கிறங்கிறத பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்லப்படுறதில்ல, என்னோட கிளாஸில் இருக்கிற வெப்சைட்டை பேஸ் பண்ணி தான் நான் சொல்லுவேன். சில வெப்சைட்டை நான் கொஞ்சம் ஹைட் பண்ணி சொல்லுவேன். நீங்கள் ஐடியாக்களை விலையை கொண்டு உங்களுக்கு இது என்ன தெரியுமோ அதை நீங்கள் ஒர்க் பண்ண சரி. ஆனால் கன்ஃபார்மாக இது வந்து ஒர்க் ஆகும். உங்களுக்காக நீங்கள் கட்டி எழுப்புறீங்களா, நீங்கள் என்னென்னா இந்த இன்வெஸ்ட் பண்ணிட்டு சும்மா இருந்து மணி வரணும், அதே மாதிரி வேலை குறை இருக்கணும், காசு கூட, இப்படி எல்லா மித்தையும் இப்படி ஒரு எல்லா மெஜிக்கையும் வந்து உங்களோட மைண்ட்ல இருந்து எடுத்து விட்டுட்டு ரியலான ஒரு விஷயத்தை நோக்கி நீங்கள் போவீங்கன்னு சொன்னால் கன்ஃபார்மாக உங்களுக்கு இது பண்ணும். அடுத்தது என்னென்னா ஒரு கன்செப்ட், நீங்கள் ஒரு செலவு செய்றீங்க. இப்போ ஒரு தேவைக்காக நீங்கள் ஒரு மணி மேக்கிங்கை பில்டப் பண்ணி எடுக்கிறதுக்காக நீங்கள் செலவு செய்றீங்களே, அதை வந்து சரியான இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா சரி. அதாவது நான் சொல்கிற விஷயத்தை சரியாக விளங்கிக் கொள்ளுங்க. நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நாங்கள் உங்களை வந்து ஸ்கூலில் கொண்டு விடுறோம். ஓகே, நீங்கள் உங்களுக்கு ஸ்கூலில் கொண்டு கிரேட் 1ல் அல்லது மொண்டசரியிலேருந்து கிரேட் 1 ஸ்கூல் நம்ம சிஸ்டத்தை கொண்டு வரோமே, கிரேட் 1ல் நாங்கள் விடுறோம்னா, நாங்கள் உங்களை எதுக்காக விடுறோம்னா, நீங்கள் கிரேட் 1 கம்ப்ளீட் பண்ணதுமே இன்கம் ஸ்கீமை ஜெனரேட் பண்ணணுங்கிறதுக்காக இல்லை. ஓகேயா? இந்த வீடியோ வந்து நீங்கள் இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு இருக்கிறார்கள், wealth future academy TikTok அல்லது யூடியூப் சேனலில் ஃபுல் வீடியோ இருக்கும், அதை பாருங்கள். ஓகே ரைட், பாருங்கள் இதில். ஓகே, இதில் பாருங்கள் என்னென்னு சொன்னால், நீங்கள் இப்போ நம்ம கிரேட் 1ல் விட்டால் எங்களுக்கு ரிசல்ட்ஸ் வந்து எப்போ வரப்போகுதுன்னா, நீங்கள் யூனிவர்சிட்டி முடித்த பிறகு தான் எங்களுக்கு ரிசல்ட்ஸ் வரப்போகுது. அது வந்து நாங்கள் எதுக்காக ஸ்கூலில் விடுறோம்னா, நீங்கள் வந்து ஒரு ப்ரொஃபஷனலான ஒரு ஒர்க் ஒன்றில் போய் இது பண்ணணும். ஓகே, அந்த அந்த அதுக்காக தான் நம்ம உங்களை படிக்கிறதுக்கு விடுறோம். நிறைய விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக. ஓகே, ஒரு சிஸ்டம்னா என்ன, டைமிங்னா என்ன, இதில் எஃபர்டுனா என்ன, லேர்னிங்னா என்ன, இதெல்லாம் நீங்கள் லேர்ன் பண்ணுவீங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் வந்து இப்போ நீங்கள் லேர்ன் பண்ணிட்டு போகிறீங்கன்னு ஒரு சொன்னால், நீங்கள் இப்போ யூனிவர்சிட்டி முடித்து நீங்கள் ஒர்க் எடுக்க போகிறீங்க. நீங்கள் கிரேட் 1ல இருந்து யூனிவர்சிட்டி முடிக்கும் வரையுமா இந்த படிப்புக்காக மட்டும் நீங்கள் செலவு செய்த தொகையை ஒரு நாளைக்கு வீட்டில் இருந்து நீங்கள் சும்மா கல்குலேட் பண்ணி பாருங்கள். இந்த எமௌண்ட்டை நீங்கள் ஒர்க்குக்கு போவீங்க தானே, ஒர்க்குக்கு போய் எவ்வளவு காலத்தில் நீங்கள் ரிட்டர்ன் எடுப்பீங்கன்னு பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் மாதம் 1 லட்சம் ரூபா வேலைக்கு போகிறீங்க. நீங்கள் ஆரம்பத்தில் யாரும் அப்படி போக மாட்டாங்க. நீங்கள் மாதம் 1 லட்சம் ரூபா வேலைக்கு போகிறீங்கன்னு சொன்னாலும் எது ஸ்மார்ட் ஒர்க்காக நீங்கள் ஸ்கூலை விட்டுட்டு போய் படிக்க அது இல்லை. நீங்கள் ஸ்கூலில் இருந்து படித்து எடுத்து நீங்கள் ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட போகிறீங்க தானே. அப்போ அந்த 1 லட்சம் ரூபாய் நீங்கள் மாதம் எடுத்தாலும் நீங்கள் கணக்கு பார்த்த எமௌண்ட்டை விட நீங்கள் என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் வருஷத்துக்கு வந்து நீங்கள் ஜீரோவில் எந்த ஒரு ஏர்னிங்குமே இல்லாமல் தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்க.